தேவப்பிரியா, இந்த பின்னணியில் தாக்குதல் தொடங்கியிருக்கு, என்ன மாதிரி தாக்கங்களை இது ஏற்படுத்த போகுது?
இல்லை, அடுத்த 2 நாள் பார்க்கணும். ஆக்சுவலாக 13ஆம் தேதி முதல்ல இஸ்ரேல் போனப்போ மிக துல்லியமான தாக்குதல், நீங்கள் சொன்ன மாதிரி, அதுவும் 7வது மாடியில் அந்த பர்டிகுலர் ஃப்ளாட்டில் போய் ஒரு வீட்டை மாத்திரம் தாக்கியிருக்காங்க, முழு பில்டிங் கூட தாக்கலை. அவ்வளவு தெளிவு திட்டமிட்டு பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொரு பெரிய செய்தியாக செல்வது என்னென்னால், அசீம் முனீர் அவர்கள் அந்த Iran உடைய தலைவரை, இராணுவ தலைவரை சந்தித்த பொழுது ஒரு வாட்ச் கொடுத்தார். அதிலிருந்த சிப்பு தான் அந்த இடங்களை காட்டி கொடுத்ததுங்கிறாங்க. இதுக்கு முழுமையான ஆதாரங்கள் இல்லை, பட் இணையத்தில் அதற்கு பெருவாரியான சான்றுகள் இருக்குது. அதுக்காக அசீம் முனீர் பாராட்டப்பட்டார் America வுக்கு போய் போன வாரம் என்றும் கூறப்படுகிறது. ஸோ இன்னைக்கு Iran ஐ தாக்க வேண்டும் என்றால் எல்லாரும் சொன்ன மாதிரி Iran ஓடு பார்டர் கொண்டிருப்பது ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், அங்கே பார்த்தீங்கன்னா சிரியா மற்றும் ஜோர்டான், இதுதான். ஸோ நேரடியாக இஸ்ரேல் கிடையாது. இஸ்ரேலுடைய விமானங்கள் எதுவுமே போகலை, எல்லாமே இது பண்ணியிருக்காங்க. 13ஆம் தேதி அடித்தப்ப இவங்க எந்த விதமான விமான எதிர்த்தாக்குதலும் நடத்தலை, ஃப்ரீ ஃபார் ஏர் மாதிரி இருந்துச்சு. ஆனால் நேற்றைக்கு அவையெல்லாம் ஆக்டிவேட் செய்யப்பட்டு ஒர்க் பண்ணுது. ஸோ Iran உம் திட்டமிட்டு வேலை செய்யுது. இந்தியா 2 தரப்புகளையும் நிறுத்தணும் தான் கோரியிருக்கு. நமக்கு அவர் சொன்ன மாதிரி சபஹார், சார் சொன்ன மாதிரி சபஹார் போர்ட் நமக்கு தேவை என்று இருக்கிறது. அதாவது இந்தியாவுடைய பொசிஷனுங்கிறது, இந்தியா வந்து உங்களுக்கு இந்தியன் ஓஷன் கிட்ட முக்கியமான பகுதி. China விற்கு போக வேண்டிய சரக்குகளில் 80% மலாக்கா ஸ்ட்ரைட் வழியாக தான் போயாகணும். அவர்கள் ஆல்டர்னேட்டாக பலுச்சிஸ்தான் வழியாக உங்களுக்கு இந்த இதை பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதற்கு அங்கே சப்போர்ட் வரல. ஸோ இந்தியா டென்ஷனில் இருக்கணுங்கிறது China வும் யூஎஸும் விரும்பும். இன்னொன்று சார் சொன்ன மாதிரி 2 கண்ட்ரியும் அடிச்சுக்கிட்டா இவங்களுக்கு America வுடைய ஆயுதங்கள் விற்று கொண்டு இருக்கும். ஸோ அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த 2 நாட்டில் இது தனியாக கூடும். இல்லைன்னா மிக அதிகமானால் Iran வேறு எதுவும் பண்ண முடியலன்னா பக்கத்தில் இருக்கிற நாடுகள் மீதான இது ஆயுத கிடங்குகள் மேலே ஏதாவது வந்ததுனால் ப்ரைஸ் ஏறும். நமக்கு இமீடியட் பாதிப்பு அதுதான் வரக்கூடும்.
இப்போ அதே போல் வான்வெளியை ரெண்டு பேருமே வான்வெளி பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க, வான்வெளியை வந்து தடை வச்சுருக்காங்க, எந்த விமானங்களும் போக முடியாது.
ஓகே,
இப்போ கடல் மார்க்கமாக இருக்கிற அவர்கள் ஆதிக்கம் செலுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை கடல் மார்க்கத்திலையும் இல்லை தாக்கங்களை ஏற்படுமா?
இல்லை அந்த அளவுக்கு போகுமாங்கிறதான் பார்க்கணும். ஏன்னா இது நீங்கள் தாக்கிட்டீங்க, நான் திருப்பி தாக்கியாகணும். ஏன்னா என்னுடைய நாட்டுக்குள்ளே நீ வந்து அடிச்சிட்டேங்கிறதுக்கு நேற்றைக்கு பண்ணது மாதிரி தான் இருக்குமா? ஏன்னா இதில் America என்ன ப்ளே பண்ணுன்னு தெரியாது. ஏன்னா இஸ்ரேல் மட்டுமாக அங்கேருந்து ரொம்ப நாளைக்கு அடிக்க முடியாது. ஏற்கனவே அவங்க Hamas ஓட இதோட இது பண்ணியிருக்காங்க. அதுனா
ஒரு பக்கம் Hamas ஓட இருக்குது, அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஹவுதீஸ் இருக்குது, ஒரு பக்கம் அவங்க Hamas.
ஹவுதிஸோட இருக்கு, சிரியா எல்லாம் இப்போ எல்லாமே இருக்கிறனால நேற்றுக்கு சிரியாலேருந்து தான் பல ஏவுகணைகள் அனுப்பப்பட்டிருக்குன்னுலாம் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், ரெண்டு மூன்று பக்கம் ஒரு இருக்கிறப்ப
ஸோ இதை சவுதி அரேபியாலேருந்தும் சிலது போச்சுன்றாங்க. ஸோ இப்போ இந்த பக்கத்து நாடுகள் எந்த அளவுக்கு இஸ்ரேலுக்கோ அல்லது America வுக்கோ துணை நிற்கும். America Iran உடைய அணு ஆயுத திறமையை முழுமையாக அழிக்கணும்னு ட்ரம்ப் சொல்லிட்டு இருக்கார். ட்ரம்ப் சொல்கிற எல்லாத்தையும் நம்ப முடியாது. நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி இருந்துக்கிட்டு அங்கே இதை அடித்த உடனே திருப்பி போகிற நிறுத்தத்துக்கு அவர் அவங்க அந்த சைடுக்கு உதவினார். அதனால அடுத்த சில நாட்களில் இவங்களுடைய கேப்பபிலிட்டியை இஸ்ரேல் இன்னும் திறமையாக காட்டின. ஏன்னா நேத்தைக்கு Iran தாக்குதல் முழுக்க ஏதோ ஒரு க்ரூட் மிசைல்ஸை அடிச்சிருக்காங்களே தவிர எந்த ஒரு துல்லியமான தாக்குதலும் டெலவிவிலையோ அல்லது டெஹ்ரான்லேயோ பெருசாக நடக்கலை. ஐ மீன் இது ஜெருசலேம்லேயோ நடக்கலை. அதனால இன்னைக்கு இரவு இன்னும் கொஞ்சம் வேகமாக தாக்குதல் Iran அடக்கப்பட்டால் ரெண்டு பேருமே சமாதானமாக போகலான்னு கிட்டத்தட்ட பாகிஸ்தான் மாதிரி வரக்கூடும். அப்படின்னு ஆயிட்டா நல்லது.
Iran இன்னொரு எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. இஸ்ரேலுக்கு நீங்கள் உதவினால் America, பிரிட்டன், பிரான்ஸ் 3 நாடுகளுக்குமே நாங்கள் வந்து தாக்குதல் நடத்துவோம். அதாவது குறிப்பாக துறைமுகங்கள், கடல் மார்க்க முகாம்களையும் வந்து நாங்கள் தாக்குவோம்னு சொல்கிறாங்கல்ல.
இதெல்லாம் வெறும் கூச்சல் சார், நம்ம வடிவேல் மாதிரி. இது பெரிய அளவில் எடுபடாது. அவர்கள் உடனடியாக பண்ணணும்னா பக்கத்து நாட்டில் இருக்கிற UAE போன்ற நாடுகளில் இருக்கிற ஆயில் இது வெல்ஸ் மேலே ஏதாவது போட்டு கொஞ்சம் டென்ஷன் பண்ணலாமே தவிர அதை தாண்டி போக முடியாது. நம்ம இன்றைக்கி இருக்கிற air defence and navy power அங்கே full and full America navy safety வச்சிருக்கு. அதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. பட் இது அந்த நாட்டு உள்நாட்டு மக்களுக்கு கொடுக்கப்பட்ட குரல், அவ்வளோதான். அடுத்த 2-3 நாளில் இஸ்ரேல் துல்லியமான தாக்குதல் நடக்கி அடக்கிட்டாங்கன்னா இது அடங்கிடக்கூடும். அதுதான் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஏன்னா மிக முக்கிய இராணுவ முப்படைகளுடைய தலைமை தளபதி கொல்லப்பட்டிருக்கார்.
இது அலி Khameinei யுடைய ஒரு முக்கியமான அட்வைசர் கொல்லப்பட்டார்னு ஒரு செய்தியும் இல்லை, அவர் மிகவும் தாக்கப்பட்டுள்ளார்னு தான் சொல்லியும் வருது. ஸோ அங்கே ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங்கே இல்லை. நேற்று தாக்கப்பட்ட தாக்குதல் எல்லாமே ஒரு மிலிட்ரியில் ஏறி இதை இது பண்ணாமல் டிஃபன் ஏதோ ஒரு மிசைல் அனுப்பணும். கிட்டத்தட்ட Iran ஈராக் போகிறப்ப இந்த மிசைல்ஸை பேட்ரியட்டையும் ஸ்கட்டும் ரெண்டும் போட்டுக்கிட்டா மாதிரி இது அதே மாதிரி தான் போகுதே தவிர துல்லியமான தாக்குதல் இல்லை.
ஸ்கட்
அவர்களை கைட் பண்ணக்கூடிய தலைவர்களும் இல்லை.
நீங்கள் சொல்கிறது Iran லேருந்து இஸ்ரேல் மீது.
ஆமாம், அதனால ஒரு துல்லியம் இல்லாமல் ஏதோ தங்கிட்ட இருக்கிற மிசைல் தான் பண்ணியிருக்கு. 90% இதை தடுத்திருக்காங்க. பட் ஒரே நேரத்தில் பல பேலஸ்டிக் மிசைல்ஸ் அனுப்புகிறப்ப அந்த அயன் டோம் ஒரு இடத்துல ஃபெயில் ஆகிருக்கு. ஸோ இது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
தேவப்பிரியா, உங்களிடம்
இல்லை, இதில் என்ன காரணம்னு சொன்னால் அந்த ஏரியாவில் மற்ற நாடுகள் எல்லாம் வந்து பெரும்பான்மை சுன்னி, இது ஷியா நாடு. ஸோ பெரிய நட்பு இதுக்கு கிடைக்காது. ஸோ தன்னை வளப்படுத்திக்கணும்னு சொல்லிக்கிட்டு அதற்கு ஆயுத பலம் உதவுன்னு சொல்லி ஈராக் மேலே தாக்குனாங்க. இதுதான் ஆச்சு. சரி, ஒன்று பொருளாதார ரீதியில் பார்த்தோன்னா எங்கே வார் நடந்தாலும் அந்த ஏரியா வழியாக கப்பல் போக முடியாது, ஏர் போக முடியலன்னா காஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக ஏறும். இங்கேருந்து உக்ரைன் 3000 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்தால் கூட இந்தியாவில் கோல்டு வின்னர் நீங்கள் ஆயிலுக்குரிய கச்சா இது வந்து உக்ரைன்லேருந்து தான் வருது. ஸோ அதனால இவை ஏறக்கூடும் ஷார்ட் டேர்மில். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு உள்ள கேப்பபிலிட்டிஸ், ஏன்னா முன்னாடி ஆள் நேருக்கு நேராக சண்டை போடணும். இன்றைக்கி நம்ம பாகிஸ்தானில் பார்த்தா மாதிரி முழுக்க முழுக்க வான் தாக்குதல், முழுக்க முழுக்க டார்கெட்டட் அண்ட் பிளான்ட் அட்டாக். அதுக்கு உரிய வான் இதெல்லாம் உடைக்கப்பட்டு இருக்குன்னா, ஏன்னா நேற்றைக்கு திருப்பி யூஸ் பண்ணியிருக்காங்க. Iran ஓரளவு எதிர்த்தாக்குதல் தடுத்திருக்காங்க. இஸ்ரேல் முந்தா 13ஆம் தேதி ஒரு எதிர் தடுப்பு கூட இல்லை, நேற்றைக்கு தடுத்திருக்காங்க.
தடுத்திருக்காங்க, தாக்குதலையும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
இல்லை, தாக்குதல் எல்லாமே க்ரூடு தான், அது எதுவுமே டார்கெட்டட் அட்டாக்ஸாக இல்லை. ஏன்னா அவங்ககிட்ட எந்த ரேடாரும் இல்லை. அதெல்லாம் போன முறையே Isreal உடச்சு. சார், நீங்கள் கரெக்டாக அடிக்கணும்னா உங்கள் ரேடார் இங்கே உங்களுடையது எங்கே இருக்குன்னு தெரியணும். ஸோ அந்த பிரச்சனைகள் இருக்குது. அதனால இது ரொம்ப நாள் தாங்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த 2 நாளில் தெரியும். பட் இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா China வுடைய ஆயுதங்கள் பிரயோஜனம் இல்லைங்கிறது நாளுக்கு நாள் ப்ரூவாக இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஏற்றுமதி 14.5 பில்லியன் ஆர்ம்ஸ் பண்ணுறாங்க. அவன் இப்போ நாட்டை திருப்பி சீர்திருத்தத்துக்குள்ள நேரத்தில் அவனுடைய ப்ரொடெக்ஷன் கெப்பாசிட்டியை இந்தியாவுக்கு தரேன்றான். S-500 code சோர்ஸோடு நமக்கு தரேன்னு சொல்கிறாங்க. நேற்றுக்கு JF-17 பிளேனை முந்தா நேற்றுக்கு மியான்மாரில் ஹேண்ட் கன்னை வச்சு கொண்டு இருக்காங்க Myanmar rebels. So this is the situation. So நம்மளுடைய மதிப்பு ஏறக்கூடும். பட்
கிட்டத்தட்ட 33%க்கு மேலே நம்மளுக்கு இராணுவ தளவாடங்கள் ஏற்றுமதிக்கான
நிறைய வரும் இனிமேல் நமக்கு வந்து. அதாவது டிஆர்டியுடைய சார், அதாவது இந்த ட்ரோன்ஸை தாக்குறதுல அயன் டோம்னு இது சொல்கிறாங்க. அவங்க மிசைலால் அட்டாக் பண்ணால் 2 லட்சம் ரூபாய் ட்ரோன் அடிக்கிறதுக்கு 5 லட்சம் ரூபாய் மிசைலை யூஸ் பண்ணி ஆகணும். வேற நம்ம யூஸ் பண்ணது J-71ங்கிற இது இரண்டாம் உலகப் போருடைய ஒரு பீரங்கி, அதோடைய கன்று அதோடைய பீரங்கி குண்டு 2000 ரூபா. 2000 ரூபா குண்டை வச்சு 5 லட்ச ரூபா ட்ரோன் அடிச்சிங்கன்னா நமக்கு தான் லாபம். அதை நம்ம மேனுவல் இதுக்கு முழுக்க AI technology வச்சு பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளுடைய சக்தி அடுத்த சில மாதங்களில் இன்னும் பலமாகும். பட் இந்த போர் நிற்கணும். அடுத்த 2-3 நாளில் America இன்டைரக்டாக இஸ்ரேலை வைத்துக்கொண்டு அவர்களுடைய அணு ஆயுத திறமை முழுவதையும் அழிக்கணுங்கிறதுக்கு பின்னால் இருந்து உதவுறாங்க. ஸோ மற்ற நாடுகள் சவுதி போன்றவை வெறும் வாய்க்கு கண்டனம் கொடுத்துட்டு ஒதுங்கிட்டாங்கன்னா இது முழுமையாக
இப்போ இந்த தாக்குதல் மூலமாக அணு ஆயுத அச்சம், அணு ஆயுத இருக்கு இவங்க பயன்படுத்துவாங்கிற ஒரு அச்சம் உலக நாடுகள் இருக்குல்ல, அது வந்து அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துருமா?
இல்லை சார். அணு ஆயுதம் யாருமே பயன்படுத்த முடியாது சார். அது ஒன்லி டிஃபென்ஸ் கூவறதுக்கு மாத்திரம்தான் யூஸ் ஆகும். எக்ஸப்டிங் நாகசாகி இதை தவிர செகண்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறம் எந்த நாடும் யாரும் யூஸ் பண்ணல. பட் அதை ஏற்க அனுப்பக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு இது வந்து லேண்ட்லாக்டு கண்ட்ரி. ஸோ பக்கத்தில் இருக்கிற நாடுகள் இது போர் இல்லை, இல்லை போர் போன்ற நாடு, போர் புரிகிற நாடு இது இல்லை, பக்கத்தில் இருக்கிற நாடுகளோடு இதற்கு போர் இல்லை.
ரெண்டு பேருக்குமே அது இருக்கு.
ஸோ அனுப்பக்கூடிய வான் சக்திகள் இதற்கு மிசைல் சக்திகள்லாம் இப்போ அடக்கப்பட்டுச்சுன்னா இது பண்ண முடியாது. பட் நேற்றைக்கு கூறப்பட்டுள்ள விஷயங்கள் 7 முக்கியமான அணு விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டுள்ளார்கள். அந்த ஏவுகணை இப்போ ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டிஸு, நியூக்ளியர் ஸ்டோரேஜ் எல்லாம் அடிக்கப்பட்டிருக்குன்னால் கிண்ணம் இப்போ அங்கே ரேடியேஷன் இருந்ததுன்னா அந்த பகுதிக்கே இன்னும் 10 வருஷத்துக்கு போக முடியாது. ஸோ கிட்டத்தட்ட அவர்களுடைய நியூக்ளியர் கேப்பபிலிட்டி பெருமளவில் அடக்கப்பட்டிருக்கும். அடுத்த சில நாட்களில் முழுமையாக அது அழிக்கப்படும். அதுதான்.